ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சு வழிபாடு பண்ண போகிறாங்க. அந்த கலசம் பார்த்தீங்கன்னா 7, 9, 5 அந்த மாதிரி ஒத்தப்படை எண்ணிக்கையில் வைப்பாங்க. அந்த கலசத்துக்கு பொட்டு வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிஸ்டருமே குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பெரிய சைஸில் உருண்டை உருண்டையாக உருட்டுறாங்க. இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா குங்குமத்தில் இந்த மாதிரி லேசாக தண்ணி கலந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டியிருக்காங்க. எப்போதுமே கலசத்துக்கு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி தான் பொட்டு வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனே அந்த கலசத்தில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். இந்த கலசம் வந்து எதுக்காக வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக இந்த கலசம் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. 7 நாள் 5 நாள் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி வழிபாடு பண்ணால் தீய சக்திகள்லாம் நம்மளை அண்டாமல் இருக்கும். அப்புறம் 5வது நாள் கலசம் பிரித்ததுக்கு அப்புறமா அந்த கலசக்காயை நம்ம வீட்டு வாசலில் வந்து கட்டணும்.